இவர்களுடைய ஏஜென்ட்டுகளை இப்ப தமிழகத்திலே நிறுவிட்டாங்க. தமிழகத்திலையும் இவருடைய ஏஜென்ட் என்ன, நம்ம அந்த தந்தி TV ல பாண்டேன்னு ஒருத்தவர் இருக்காரு, அறிவிக்கப்படாத ஏஜென்ட் அவர். ஆர் எஸ் எஸ் கொள்கை பரப்பு செயலாளராக, அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக இந்த பாண்டே என்பவர் இருந்து கொண்டிருக்கின்றார். கேள்வி கேட்டோம், இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு ஐஸ் குச்சி விற்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு இத்தனை வருஷம் சம்பாதிச்ச பணம் இருக்கு, அவர் ஒரு இருபது லட்சம் ரூபா இத்தனை வருஷம் சம்பாதிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் சம்பாதிச்சிருக்காரு. நாற்பது வருஷம் சம்பாதிச்ச ஒரு நபர் வந்து நாற்பது வருஷம் சம்பாத்தியம் இருபது லட்சம் ரூபா ஐஸ் குச்சி வந்து சம்பாதிச்சிருக்கலாம். அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டா பத்தொன்பது லட்சம் ரூபா புடிச்சுக்கிடுவாங்களாம். அவன் அப்படிதான் கணக்கு போட்டிருந்தாங்க. என்னது, முப்பது சதவீதம் வந்து வருமான வரி, அது ஒரு ஆறு லட்சம், அதுக்கப்புறம் இருநூறு சதவீதம் அபராதம், அது ஒரு பன்னெண்டு லட்சம், ஆக மொத்தம் பதினெட்டு லட்சம். அது போக தனி வரி, சேவை வரி, அந்த வரி, இந்த வரி என்று சொல்லி அது ஒரு ஒரு லட்ச ரூபா புடிச்சிட்டா ஒரு லட்ச ரூபா, மொத்தம் பத்தொன்பது லட்ச ரூபா போயிருமா. ஒரு லட்ச ரூபா நம்ம காசை நம்ம திருப்பி கொடுத்துருவாங்களாம். என்னடா கொடுமை, அவன் வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்ச பணம்டான்னு போட்டிருந்தோமா. அதுக்கு என்ன செய்யறான்னா, நம்ம இப்படி சொல்லி உணர்வுலையும் எழுதியாச்சு, உணர்வுலையும் கட்டுரையா போட்டோமா. உடனே இந்த எவ்வளவு பெரிய நயவஞ்சகன் பாருங்க, இவனே ஒரு ஐஸ் வச்சுக்கு ஐஸ் குச்சி விற்கிறவன் சொல்லி இவனே ஒருத்தவனை பிடிச்சி உட்கார வச்சு, நீ ஐஸ் குச்சி விற்கிற நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி செட்டிங் பண்றாங்க பாருங்க. ஐஸ் குச்சி விற்கக்கூடிய ஒரு நபரை இப்ப நம்ம பேட்டி எடுக்க போறோம் அப்படின்றான்.
திருநெல்வேலி பக்கத்தில் சங்கர் நகர்.
சென்னைக்கு எப்போ வந்தீங்க?
சென்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ மெரினா பீச்சில் வந்து குவாலிட்டி ஐஸ்கிரீம் மூணு வண்டி போட்டிருக்கேன்.
அவனுக்கு எத்தனை ஆயிரம் ரூபா நோட்டு கொடுத்தாங்களா, இல்ல ஐநூறு ரூபா நோட்டு பழச கொடுத்தாங்களா, இல்ல புது ரெண்டாயிரம் ரூபா நோட்டு கொடுத்து வாடகை கூப்பிட்டாங்களான்னு தெரியல. அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்க எத்தனை வருஷம் ஐஸ் குச்சி வித்திருக்கீங்க, உங்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து இவ்வளவு நாள் நீங்க சேர்த்து வச்ச பணத்தை நீங்க வந்து இப்ப இவ்வளவு ரூபா போட போறீங்க, அதுல தொண்ணூறு சதவீதம் புடிச்சுக்கிறாங்க, மீதி வந்து இவ்வளவு ரூபா தான் கொடுப்பாங்கன்னு வைங்க, நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவன் சொல்றான், இவன் எப்படி சொல்லி கொடுத்தானா அதை தான் அவன் சொல்லுவான், எடுத்தா எடுத்துட்டு போகட்டும், எதுக்கு, அது என் நாடு தானே, என் நாட்டுக்கு தானே நான் கொடுக்குறேன், எத்தனை பேரா நீ சொல்ற, வாடா முதல்ல பாண்டே நீ வா, நீ வந்து என்ன பண்ணுவோம், பணத்தை ஃபுல்லா வந்துகிட்டு நாட்டுடைமை ஆக்கடா, முதல்ல தந்தி TV நாட்டுடைமை அறிவிப்பியா, உன் நாடு தானே, இந்தியா தானே, அறிவிக்க தயாரா? உன்னுடைய இந்த பிஜேபி காரருக்கான நிதின் கட்காரி எத்தனை கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணா அவனுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு அறிவிடா பார்ப்போம், நாட்டினுடைய பொது சொத்தை அறிவி, நாட்டினுடைய நாட்டு சொத்தை அறிவிச்சு உடம்பு நாட்டுடைமை ஆக்கிட்டு போ, மோடியினுடைய பணத்தை எல்லாத்தையுமே அறிவிச்சுட்டு போ பார்ப்போம், பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். அதே மாதிரி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மகளுடைய அந்த திருமணத்தை நடத்தினானே ஜனார்த்தன ரெட்டி, அந்த கர்நாடகத்தில் உள்ள பிஜேபியினுடைய முன்னாள் நிர்வாகி, அவன் சொத்தை அறிவி, நாட்டுடைமை அறிவி பார்ப்போம். ஒரு ஐஸ் குச்சி விற்கிறவன் நம்ம இப்படி உதாரணம் சொன்னதுனால இப்படி ஒரு ஆளைய கூட்டிட்டு வந்து, ஒரு ஆள் அவன் இப்படி ஆள் கிடையாது, அவன் இவனுடைய கையால் அவன் அவனை கூட்டிட்டு வந்து ஐஸ் குச்சி விற்கிறவன் சொல்லி நீ பேட்டி எடுத்து வெளியிடுகின்றாய் என்றால், இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு நபராகத்தான் இந்த காவிகள் தங்களுடைய ஆட்களை நியமித்திருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் என்ன? முதலமைச்சர் அவர்கள் மரணிக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போயிட்டான்னு அறிவிச்சிட்டான். இவன் தான், இவன் பண்ண வேலை தான், இந்த பாண்டே தான் அறிவிச்சான். அப்ப வந்துகிட்டு உனக்கு யாரு சொன்னா சொல்ல முடியுமா? ஆதாரம் காட்ட முடியுமா? எத்தனை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்ப வருது, நீ எப்ப சொல்ற என்னன்னு கேட்டா எல்லாரும் சொன்னாங்க, நானும் சொல்றேன்றான். அப்ப விளங்குதா இதுல இருந்து? இவன் தான் முதல் முதல்ல அறிவிச்சது, இந்த பாண்டே என்பவர் தான் அறிவித்தார், ஆதாரம் இருக்கின்றது. அதை வச்சுதான் மற்ற எல்லா சேனல்களும் அறிவித்தார்கள். அப்பதான் மக்கள் கேட்கிறாங்க, இப்ப என்ன நிலைமை? இல்ல இல்ல நான் தெரியாம அறிவிச்சிட்டேன், அதனால நான் மன்னிப்பு கோருகிறேன் மக்களிடத்துல, அப்படி ஒரு அறிவிப்பு பாருங்க, எப்படின்னு பாருங்க. அதோட பல பேர் போட்டு விடுறாங்க, எப்படி பாண்டே வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு, பாண்டே அவர்களே உங்கள்ட்ட லேட்டா மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இங்க உள்ள சமூக வலைதள வாசிகள் வந்து இப்படி போடக்கூடிய நிலைமையெல்லாம் பாக்குறோம் என்றால் அப்ப எப்படின்னு பாத்தீங்களா, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அனைத்திலையும் காவி புத்தியை உள்ளே திணித்து எல்லாத்தையும் இப்ப வந்துகிட்டு அவர்களுடைய அந்த ஆட்டம் மேலோங்க வேண்டும், அவருடைய கை மேலோங்க வேண்டும், அதற்காக எத்தகைய கேவலமான வேலைகளையும் செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது.
OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.